இரவின் இனிய கீதங்கள். ஆகஸ்ட் 2ஆம் தேதி. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கிக் காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். சங்கீதம் 42ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மெய்யான விசுவாசிகள் கிறிஸ்துவின் நிமித்தமாய் வருகின்ற சோதனையில் சமாதானத்தை ஒருபோதும் இழக்க மாட்டார்கள். ஏனென்றால் தங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றி அவரோடு பாடுகளை சகிப்பவர்களுக்கு அருளப்பட்டிருக்கும் மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் உண்டாக்குகிற நம்பிக்கையின் விசுவாசம் மேலானதாக இருக்கிறது. உபத்திரவமில்லாமல் சமாதானம் உண்டாயிருக்குமானால், உலகத்தார் உங்களை புகழ்ந்து பேசுவார்களானால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த உலகம் புகழும் புகழ்ச்சியும் சமாதானமும் ஒரு கனவு போல இருக்கும். கனவிலே அரசனாகக் கண்டு விழித்துப் பார்க்கும்போது ஒன்றுமில்லாதவனாயிருப்பதை அறிவான். இது சமுத்திரத்தில் மரித்தவனின் சமாதானம் அமைதியாயிருப்பது போல் இருக்கும். நாமோ தேவ வார்த்தையினால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் 47.
வாங்க, இந்த ஆழ்ந்த அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது சங்கீதம் 42, அதோட 11ஆம் வசனம், கூடவே அதோட தொடர்புடைய ஒரு விளக்க உரை மறுபதிப்பு 347. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு முக்கியமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. அதாவது, சில சமயம் விசுவாசத்துக்காக நாம பாடுபடும் போது கூட ஏன் நமக்கு அந்த எதிர்பார்க்கிற சமாதானம் இல்லாம போகுது? உண்மையான சமாதானம்னா என்ன? அதுக்கும் ஒரு மாதிரி ஒரு போலி அமைதிக்கும் என்ன வித்தியாசம்? இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த விசுவாச துன்பம், கடவுளோட வாக்குறுதிகள், அப்புறம் அந்த உண்மையான சமாதானம், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற தொடர்பை கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான். அதே நேரம் துன்பமே இல்லாத ஒரு சமாதானத்துல இருக்கிற ஒரு ஆபத்தையும் அந்த கட்டுரை சொல்லுது. அதையும் பார்ப்போம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல அந்த சங்கீதம் 42.11 கொஞ்சம் கவனிப்போம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறார் என்று சொல்லி இன்னமும் அவரை துதிப்பேன்.
இது படிக்கும்போதே அந்த மனப்போராட்டம் தெரியுது இல்லையா? ஒரு பக்கம் கலக்கம், ஒரு தியாக்கம், ஆனா மறுபக்கம் தேவன் மேல ஒரு நம்பிக்கை, அவரை பிடிச்சுக்கணுங்கிற ஒரு இது.
ஆமா, கரெக்ட். அந்த உணர்வு ரொம்ப உண்மையானது. அந்த சங்கீதத்தோட பின்னணியில தான் இந்த மறுபதிப்பு 347 கட்டுரை ஒரு, எப்படி சொல்றது, ஒரு கூர்மையான கேள்வியா கேக்குது. அதாவது கிறிஸ்துவுக்காக ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கூட ஏன் சில சமயம் அந்த சமாதானம், அந்த அமைதி அவங்க கிட்ட காணப்படல? இது உண்மையிலே ஆழமான கேள்விதான். ஏன்னா நம்ம பொதுவா துன்பத்திலையும் சமாதானமா இருக்கிறது தான் விசுவாசம்னு நினைக்கிறோம்.
அப்போ அந்த கட்டுரை இதுக்கு என்ன காரணம் சொல்லுது? அவங்க சொல்றது என்னன்னா, அந்த சிலுவையை எடுத்துக்கிட்டு கிறிஸ்துவோட பாடுபட்டு அவர் போன வழியில போறவங்களுக்கு அவங்களுக்கு சில வாக்குத்தத்தங்கள் இருக்கு. மிக பெரியதும் அருமையான வாக்குத்தத்தங்கள்னு சொல்லப்படுது. அந்த வாக்குத்தத்தங்களை சரியா உறுதியா பற்றி கொள்ளாத ஒரு விசுவாச குறைபாடு இருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது அந்த வாக்குறுதிகள் துன்பத்தோட சேர்ந்துதான் வருதுங்கிறத முழுசா நம்பாத ஒரு நிலைமை. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, இதுதான் முக்கியமான பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இந்த கட்டுரை இன்னொரு எச்சரிக்கையும் கொடுக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப அமைதியா எல்லாரும் உங்களை பத்தி நல்லா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஒரு சமாதானம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு அது சொல்லுது.
ஓ, அப்படியா? நாம இயல்பா விரும்புற ஒரு நிலைமைய அது எச்சரிக்கையா பாக்குது.
ஆமா, அதுதான் சவாலான விஷயம்.
அத விளக்க ரெண்டு உதாரணம் கூட தராங்க இல்லையா?
ஆமா, ஒண்ணு வந்து நீங்க ரொம்ப நிறைவா ஜெயிச்ச மாதிரி ஒரு கனவு காண்றீங்க. ஆனா முழிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்ல, வெறுமையா இருக்கு. அந்த மாதிரி ஒரு சமாதானம்னு சொல்றாங்க.
சரி.
இன்னொன்னு, கடல்ல சில சமயம் புயலுக்கு முன்னாடி ஒரு அமைதி வரும். அத செத்த அமைதி, அதாவது டெட் காம்னு சொல்லுவாங்க. பார்க்க அமைதியா இருந்தாலும் அது ஒரு நிலையற்ற ஒரு ஆபத்தான அறிகுறி. அந்த மாதிரி இந்த துன்பம் இல்லாத சமாதானம் இருக்கலாம்னு சொல்றாங்க.
புரியுது. ரொம்ப வலிமையான உருவகங்கள்.
அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உண்மையான சமாதானம்ங்கிறது இந்த மூலங்களோட பார்வையில விசுவாசத்துக்காக வர்ற கஷ்டத்தை ஏத்துக்கிறது. அந்த கஷ்டத்துக்கு நடுவுலையும் கடவுளோட வாக்குறுதிகளை விடாம பிடிச்சுக்கிறது. இதோட சம்பந்தப்பட்டது தான் அந்த உண்மையான சமாதானம்.
சரி.
ஆனா கஷ்டத்தையே தவிர்க்கிறது மூலமா வர சமாதானம் அது வேற. அது மேலோட்டமானதா, ஏன் ஒரு போலி உணர்வாக கூட இருக்கலாம்னு அந்த கட்டுரை வாதாடுது.
அப்போ இத கேக்குற உங்களுக்கு இது என்ன மாதிரி ஒரு சிந்தனையை கொடுக்குது? நம்மளோட இயல்பான ஒரு ஆசை இருக்குல்ல, அதாவது பிரச்சனை இல்லாத சுலபமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு. அத இது ஒரு கேள்விக்குள்ளாக்குது இல்லையா? நீங்க ஒருவேளை இப்ப அனுபவிக்கிற அமைதி அது எந்த வகைப்பட்டது? அத சோதனைகளை தாங்கி வாக்குறுதிகளை பிடிச்சுக்கிறதுனால வர ஆழமான சமாதானமா, இல்ல பிரச்சனைகள் இல்லாததுனால தற்காலிகமா இருக்கிற ஒரு அமைதியா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்க இது தூண்டுது. ஆக சுருக்கமா சொல்லணும்னா, சங்கீதம் 42:1 வந்து அந்த உள்ள போராட்டத்தையும் நம்பிக்கையையும் காட்டுது.
மறுபதிப்பு 347 வந்து அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி உண்மையான சமாதானம், அதாவது விசுவாசத்தோட சேர்ந்த துன்பத்துல வர சமாதானம், அதுக்கும் பிரச்சனையே இல்லாத சூழல்ல வர்ற ஒருவேளை ஆபத்தான போலி அமைதிக்கும் உள்ள வித்தியாசத்தை நமக்கு தெளிவுபடுத்துது.
ஆமா. இப்போ உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. உண்மையான சமாதானம்ங்கிறது விசுவாசத்தோட துன்பத்தை ஏத்துக்கிறதுனாலையும் வாக்குறுதிகளை நம்புறதுனாலையும் வருதுன்னு வச்சுக்கிட்டா, வாழ்க்கை ரொம்ப அமைதியா போற மாதிரி தெரியுது, எந்த சவாலுமே இல்லைன்னு தோணுது. அந்த மாதிரி சமயங்கள்ல அந்த உண்மையான விசுவாசத்தையும் சோதனைகளை தாங்குற அந்த மனப்பக்குவத்தையும் ஒருத்தர் எப்படி வளர்த்துக்க முடியும்? அந்த செத்த அமைதி மாதிரி இருக்கிற காலங்கள்ல வரப்போற சவால்களுக்கு எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறது? இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இதுதான் இன்னைக்கு நம்மளோட ஆழ்ந்த அலசல்.